ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. மாணிக்க வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம். சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொளி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போறது, இறைவனுக்கு நாம் கோவிலில் போய் அர்ச்சனை செய்கிறோம் இல்லையா, அந்த அர்ச்சனை குறித்து நாம் இப்போ பார்க்கலாம். இறைவனுக்கு அர்ச்சனை எது? அர்ச்சித்தல் அப்படின்னு சொன்னோம்னா போற்றுதல்னு பொருள். ஒருத்தரை புகழ்ந்து அவருடைய வீர தீர பராக்கிரம தயாள குணத்தை காருண்யத்தை புகழ்ந்து சொல்றதே, வாயினால சொல்றதே அர்ச்சனைன்னு பேர். இந்த அர்ச்சனை செய்ய முன்னால அந்த இடம் பொருள் ஏவெல்லாம் பார்த்து தான் ஒருத்தருக்கு புகழுரை கூறணும். ஒருவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்து புகழுரை கூறினோமானா நமக்கு ஏதாவது பிரதிபலன் கிடைக்கும். அதை அறிந்து அதன் பின்னதான் நாம் அர்ச்சனை செய்யணும். இந்த அர்ச்சனை அப்படிங்கிறது ஒருத்தருடைய வீர பராக்கிரம செயலை செய்து முடித்த பிறகு அவருடைய வீர பராக்கிரமத்தை புகழ்ந்து புகழுரை கூறுவதே தான் அர்ச்சதல் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அரசனுக்கு பரணி பாடியிருப்பான். 1000 யானைகளை கொன்னோம்னா அவனுக்கு பரணி பாடுவாங்க. அது மாதிரி வீர பராக்கிரம செயல்களை சொல்றது ஒரு வழக்கமா இருந்தது. அதுக்கு புகழுரைக்கு தான் அர்ச்சனைன்னு பேர். அந்த புகழுரைக்கு அவர் பிரதி உபகாரம் செய்வார். ஒரு வரத்தை கொடுக்கலாம், இல்லை ஒரு அன்பளிப்பை கொடுக்கலாம், ஒரு பணமளிப்பை கொடுக்கலாம், ஒரு பொற்குழி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தார்மீகமா அவங்களால எதை பிரியப்படுறாங்களோ அதை கொடுப்பாங்க. இது மாதிரி தான் கடவுளுக்கும் அர்ச்சனை செய்யறதுங்கிற நடைமுறைக்கு வந்தது இந்த ஒரு சம்பிரதாயம். அர்ச்சனை செய்வதின் நோக்கம் பிரதிபலன் கொண்டுதான் அந்த காலத்துல இருந்தது. புலவர்களை பார்த்தீங்கன்னா அரசனை நாடுவாங்க. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர்களை நான் நிறைய பேர் கேட்டிருக்கோம். அரசன் கிட்ட போய் அவனுடைய புகழை பாடி சன்மானம் வாங்கி தன்னுடைய காலத்தை சேமமாக கழிச்சிட்டு வந்தான். அதுக்கு சில சம்பிரதாயங்கள் கடைபிடிக்கப்பட்டது. வருகின்ற புலவர் யார், அவர் எந்த ஊரு, அவருடைய புலமை என்ன, அவர் இதுக்கு முன்னால எந்தெந்த ராஜா கிட்டெல்லாம் முன் சன்மானங்கள் வாங்கியிருக்கார், இப்பொழுது தற்பொழுது எந்த காரணத்துக்காக இந்த அரசனிடம் வந்திருக்கார் அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் விவரங்களை எல்லாம் அந்த அரசவையில் அவர் தெரிவிக்கணும், முதல்ல அறிவிக்கணும். அதன் பிறகு அவருடைய புலமையை பார்த்து அந்த அவை ஒப்பு கொண்டுச்சுன்னா அந்த அரசன் ஆணை பிறப்பித்தானா அந்த புலவர் அரசனுடைய புகழை பாடுவார். அப்புறம் அவருடைய புகழ் பாடின பிறகு அவருடைய புலமை எப்படி இருக்குன்னு பார்த்து வேண்டி விரும்பி அந்த அரசன் சன்மானத்தை கொடுப்பான். இப்படிதான் இந்த அர்ச்சனை, அர்ச்சித்தல், புகழ் பாடுதல் அப்படிங்கிறது தோன்றுச்சு. அதையே தான் நாம் இறைவனுக்கு அர்ச்சிப்பது என்பது தோன்றுச்சு. இறைவனுடைய புகழை பாடணும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் அந்த காலத்துல இறைவனுடைய நாமங்கள் தெரியாது, புகழ் பாட தெரியாது, பாட தெரியாது. மனம் உவந்து அன்பு பெருகி அவனோட சன்னதியில நின்று அவன் புகழை பாடுறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் ஒரு பிரதிநிதியே சமுதாயம் நாடியது. படிப்பறிவு இல்லாத பாமரனுக்கு ஒரு பிரதிநிதியை கொண்டு ஒரு சங்கல்பத்தோட ஒரு கோரிக்கையை தனக்காக பிரார்த்தனை பண்ணும்படி ஒரு பிரதிநிதிகிட்ட கோரிக்கையை கொடுத்து முன்ன வைப்பான். அந்த இறை பணியாளர் கோவிலில் இருக்கிறவர் ஒரு சங்கல்ப முறையை பின்பற்றுவார். அது அவன் யார், எந்த வம்ச வழியில தோன்றினா, அவனோட வழித்தோன்றல் என்ன, பெயர் என்ன, பிறந்த குடும்பத்தின் பெயர் என்ன, இப்போது எந்த இடத்துல இருக்கார், காலம், இறைவனை அர்ச்சனை செய்யக்கூடிய காலம் எது, இதனால் என்ன வளர்பிறையா, வளர்பிறை சந்திரனா, தேய்பிறை சந்திரனா, என்ன கிழமை, என்ன திதி, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் அறிவிச்சுட்டு இவைகளுடன் எந்த கோரிக்கை அந்த இறைவனுக்கு நடத்தி கொடுக்கும்படி கேட்கப்படுகிறதோ அதை சேர்த்து இறைவனுக்கு நடத்தி கொடுக்கும்படி கேட்பான். இந்த விவரப்பட்டியலுக்கு தான் சங்கல்பம்னு பேர். இறைவனுக்கு முன்னால இந்த விவரங்கள் எல்லாம் அறிவிச்சு இன்ன கோரிக்கைக்காக இவருக்காக நான் இந்த அர்ச்சனையை பண்றேன், இறைவனுடைய புகழை பாடுறேன், இறைவா உனக்கு முன்னால் இந்த உன்னுடைய புகழெல்லாம் பாடுறதுக்கு காரணம் இந்த சங்கல்பம் பண்ணின மனிதனுக்காக செய்யப்படுகிறதுன்னு இந்த இறை பணியாளர் அறிவிச்சுட்டு இறைவனுக்கு முன்னால அர்ச்சனை செய்வார். இறைவா உனக்கு நான் சங்கல்பம் பண்ணினபடி இந்த உங்களுடைய கருணையை இங்கே அழியுங்கள் அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு தெரிவித்து விட்டு புகழ்களை நாமங்களை சொல்லப்படும். 108 நாமமும் 1008 நாமமும் அது அவகாசத்து மாதிரி சொல்லப்படும். அவர்கள் வாங்கி வந்த மலர் மாலையை அர்ச்சனை மலர்களை இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பிப்பார்.
அந்த கோரிக்கையெல்லாம் தடைகளெல்லாம் கோரிக்கையினுடைய தடையெல்லாம் உடையணும், இறைவன் சந்நிதியிலேயே உடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு முழு பலம் கொண்ட தேங்காயை உடைத்து விக்னங்களை போக்கி இறைவனுக்கு அமுது செய்ய 2 வாழைப்பழத்தை அவர்கிட்ட காண்பித்து, ஜோதி வடிவான பரம்பொருளே இந்த ஜோதியை உனக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கற்பூரத்தை ஏற்றி, காற்றில் இந்த கற்பூரம் எப்படி கரைகின்றதோ அதே போல இவருடைய தடைகள் எல்லாம் எரிந்து கரைந்து உன் அருள் பேராற்றல் இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கற்பூர ஆரத்தி எடுப்பார். பிறகு பார்த்தீங்கன்னா இறைவன் கண்டருளி அமுது செய்த அந்த வாழைப்பழ பிரசாதத்தை தட்டில் வச்சு சுவாமியினுடைய திருவடியிலிருந்து மலர்களை எடுத்து அந்த பிரதிநிதிக்கு இறை பணியாளர் கொடுப்பார். இந்த முனைப்பான செயலை மனதில் இருத்தி செய்த காரணத்தினால இறை பணியாளருக்கு ஒரு பதிலீடாக கொடுக்கும் பணம், அதுதான் தட்சணைன்னு சொல்லப்பட்டது. அது அவரவர் யதாசக்திக்கை பொறுத்து அந்த பணத்தையோ பொருளையோ கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு கட்டாயமும் இருக்காது. சுய விருப்பத்தின் பேரில் தான் அது அளிக்கப்படும். ஒரு அர்ச்சனை இந்த மாதிரி சன்னதியில் நடக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிடமாவது தேவைப்படும். அந்த காலத்தில் இந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் அரிதாக இருக்கும். முடியாத பிரச்சனை, மனித சக்தியால் தடைப்பட்ட காரியம், இப்படி மனிதனால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு இறைவனிடம் கோரிக்கை வைத்து அர்ச்சனை செய்வது வழக்கமாக இருந்தது. இறை அருளை பெற இந்த வழிபாடு நடத்தப்பட்டது. இந்த நடைமுறை தற்காலத்துல பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வர அத்தனை பேர் கையிலையும் ஒரு தட்டோடு தான் வராங்க. கோயில் வாசல்லையே பக்தர்கள் மூளை செலவை செய்யப்படுகிறார்கள். வியாபாரம் அங்கே பக்தர்களுக்கு திணிக்கப்படுகிறது. இறை சன்னதியில் வரும் அனைவரும் கையில் தட்டுடன் வந்து நின்னா இறை பணியாளர் என்ன பண்ணுவாரு? ஏக்க பெருமூச்சத்தோட ஒரு பார்வை பார்க்கிறார். கட்டாயத்தின் பேரில் நட்சத்திரம் கேட்டு கூட்டத்தில் முண்டியடித்து மலர் மாலைகளை தோளிலும் கையிலும் கசக்கி, எதிரில் இருக்கிறவன் தலையில ஒரு இடி இடிச்சு, பின்புறத்துல ஒரு இடி இடிச்சு, மெதுவாக தலைகளிலும் இடிச்சு தலை முடியோடு சேர்த்து இறை பணியாளர் கையில் அந்த மாலையை கொடுக்குறாங்க. அது இறைவனுக்கு சாற்றப்படுகிறது. காலத்தின் கட்டாயம், யார் எதை கொண்டு வந்தாலும் இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டியது. அதுல ஒரு நியமம் இருக்கணும் இல்லையா? இப்படியெல்லாம் ஒரு அவசர கதியில அர்ச்சனைங்கிற பேர் ஒரு சடங்கு தேவையா? இதுல எந்த ஒரு நியதியும் நடப்பதாக தெரியல. வியாபாரம் மட்டும்தான் கோலோச்சுது. இன்றளவிலும் பார்த்தீங்கன்னா சில தெய்வ சன்னிதானங்கள்ல, கோயில்கள்ல, திருமடங்கள்ல நாம் கொண்டு செல்லும் மலர்களை அவர்கள் இறைவனுக்கு சமர்ப்பிக்க மாட்டாங்க. இன்னும் இந்த சம்பிரதாயம் இருக்கு. அந்த வனத்துல பூத்த மலர்களோ அவர்களுடைய பார்வையில பறித்து மாலையாக்கப்பட்ட மலர்களையோ தான் சேர்ப்பாங்க.
அப்படிதான் இருந்தது. தில்லையில புலிக்கால் முனிவர் வியாக்கிரபாதர்னு ஒரு மகான் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு மூலநாத மூர்த்திக்கு அவர் எதுக்கு இந்த சிதம்பரத்துக்கு வந்தார்னா, புலிக்கால் வியாக்கிரபாதர் ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும்னு வந்தார். அப்போ அவர் மூலநாத மூர்த்தியை பூஜை பண்றார். பல காலம் அங்கே இருந்து பூஜை பண்ணி அதுக்கு ஒரு காலத்துல தான் இறைவன் அவருக்கு ஆனந்த தாண்டவத்தை காமிச்சார். காலையிலே எழுந்து பொழுது புலராத இருக்கும் பொழுதே வண்டுகள் எங்கே தேனை குடித்துடுமோ, அந்த மலர்களை எச்சல் பண்ணிடுமோ அப்படிங்கிற காரணத்தினால இறைவன் கிட்ட தன்னுடைய கால்களை புலி கால்களாக வேண்டி கண்களை நல்லா ஸ்மரிக்கும்படியான ஒரு கண்களை வரமாக வாங்கி விடியும் முன்னரே எழுந்து மலர்களை பறித்து திருமூலநாதனுக்கு சமர்ப்பித்து தவம் செய்து ஆனந்த தாண்டவத்தை கண்டார். இருளில் மலரை பறிக்கணும்னா கண்ணு பிரகாசமா இருக்கணும். மரத்துல ஏறணும்னா, செடி கொடி மரங்கள்ல ஏறணும்னா கால்லாம் நல்லா பற்றக்கூடியதா இருக்கணும், புலி கால்கள் வேணும். அப்படியாக தன்னுடைய வாழ்நாளையே தன்னுடைய கண்களையும் கால்களையும் மாற்றிக்கொண்டு அருமையான மலர்களை, வண்டு நுகராத மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தார். அப்படியெல்லாம் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஓரளவுக்கு நியாய தர்மமா மலர்களை கொண்டு வந்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கலாம். வண்டு நுகராத மலரால் இல்லாட்டி போனாலும் கண்ட இடத்துல பட்டு கசங்கி தரம் குறைந்த மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பதில் அழகல்ல. வியாபார நோக்கத்துல பார்த்தீங்கன்னா கண்ட இடத்துல மூட்டை மூட்டையை கட்டி போட்டு அங்கே பெருட்டி இங்கே பெருட்டி அப்புறம் மடியில போட்டு இடையில போட்டு கட்டி காண்பிச்சு கொண்டு வந்து கொடுக்குறார். அர்ச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் வர அத்தனை பக்தர்களுக்கும் முறையாக செய்ய முடியுமா? கோவில்ல முடியாது, கடமையாக தான் செய்யப்படும். இறை சாநித்தியம் அதிகம் உள்ள திருத்தலங்கள்ல இறைவனை தரிசித்துட்டு மட்டும் வரதை பார்க்கணும். நாம போனோமா, சுவாமியை தரிசனம் பண்ணினோமா, நம்மளால முடிஞ்ச மலர்களையோ பணத்தையோ அங்க காணிக்கையா கொடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அது போதும். உங்கள் பக்தியும் அன்பையும் தான் இறைவன் எதிர்பார்க்கின்றான். உங்க கையில என்ன கொண்டு வருகிறீர்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார். உங்கள் இதய தாமரையை சுத்தமாக அவன் முன் சமர்ப்பியுங்கள். மலராத முற்று தாமரை சமர்ப்பிக்கலாம் எந்த பலனும் இல்லை. அர்ச்சனையின் நோக்கம் தெரியாமல் செய்வதனால எந்த பலனும் கிடைக்காது. அர்ச்சனை செய்யுங்கள், அதற்கான அவகாசம் கிடைக்கும் இடங்கள்ல போய் செய்யணும். எத்தனையோ சிவன் சன்னதிகள், விஷ்ணு சன்னதிகள், அம்பாள் சன்னதி எல்லாம் பார்த்தீங்கன்னா விளக்குக்கு கூட வழி இல்லாம இருக்கு. இதே சக்தி தான் அங்கேயும் இருக்கும். இதே அம்பாள் தான், இதே சுவாமி தான், இதே விஷ்ணு தான், இதே பகவான் தான் அங்க இருப்பார். கல்லுன்னு நினைச்சா கல்லு, கடவுள்னு நினைச்சா கடவுள். அங்க உங்க வழிபாட்டை நடத்தலாம், மலர் மாலைகளை கொண்டு கொடுக்கலாம், விளக்கை ஏற்றலாம், அங்க நம்முடைய வழிபாட்டை நடத்தலாம். கூட்டத்துல முண்டி அடிச்சுக்கிட்டு எல்லாரோடும் சேர்ந்து நாமளும் போய் வரிசையில் நிற்கிறதுல எந்த பிரயோஜனம்? சரியான அருமையான இடங்கள்ல எத்தனையோ இடமா இருக்கு, நல்ல சன்னதிகள், கூட்டம் இல்லாத இடங்கள் இருக்கு. அங்க போங்க, அந்த கோவில்ல போய் இறைவனை சந்திங்க, உங்கள் வழிபாடு அங்க நடத்துங்க.
இறைவன் சன்னதியும் சிறக்கும், இறை பணியாளரும் சிறப்பார். அவருக்கு ஒரு அந்த கோவிலில் இருக்கிற இறை பணியாளருக்கு ஏதாவது நம்மால் முடிஞ்ச ஒரு காணிக்கை கொடுத்துட்டு வரலாம். இந்த வழிபாடு ஆக்கப்பூர்வமானதாக இருக்கும். அப்படிதான் இருக்கணும். பெயரளவில் இருந்துச்சுன்னா அது எந்த பிரயோஜனமும் இல்லை. அர்ச்சனைங்கிற பெயரில் எதையோ ஒன்று பண்ணிட்டு வர்றதை ஏதாவது ஒரு நல்ல இடத்துல போய் மன நிம்மதிக்காக அந்த இறைவனை வழிபாடு பண்ணி இறைவனுடைய புகழை பாடி நம்முடைய மனதுக்கும் ஒரு அருமையான இதமான ஒரு மருந்து அங்கே பெற்றுக்கிட்டு திரும்ப நாம் வரும்போது நம்முடைய மனமானது இதமாக மாறும், வாழ்க்கையும் செம்மையாக மாறும். அர்ச்சனை என்கின்ற பெயரில் பெயரளவில் செய்யாமல் சிறிதேனும் சிரத்தை எடுத்து அதை நாம் கொண்டாடினோம் ஆனால் நம்முடைய வாழ்க்கையானது மிகவும் பிரகாசமாக இருக்கும், மன நிம்மதி ஏற்படும். அர்ச்சனை என்பது இறைவனை பூஜிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செயல். அதை செம்மையாக செய்ய வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சிறப்பான சிந்தனையை இத்தோடு முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.